ஆண்டவரும் இரட்சகருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களோடு ஆண்டவருடைய உயிருள்ள ஒரு வார்த்தையை பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உலகத்துல வந்து எல்லா மனுஷனுடைய பாவங்களுக்காய், அக்கிரமங்களுக்காய், மீறுதல்களுக்காய் அவர்களை ரட்சிக்கும்படி இந்த பூமிக்கு மாம்சமாய் வெளிப்பட்ட இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த இடத்திலிருந்து இந்த வழி நம்முடைய முன்னோர்களோ அல்ல நம்முடைய உடன் இருந்து வாழுகிறவர்களோ இந்த இடத்துல இப்படி ஒரு வழி வரும் என்று யாருக்குமே தெரியாது. ஆனால் உலக தோற்றத்திற்கு முன்பே, நாமெல்லாம் உருவாவதற்கு முன்னே தேவன் இதில் ஒரு வழியை ஆயத்தம் பண்ணி வைத்திருந்திருக்கிறார். அந்த வழி நம்முடைய கண்கள் பார்க்கல, நம்முடைய செவியில இப்படி ஒரு வழி வரும் அப்படின்னு யாருமே சொல்லல, இருதயத்துல இப்படிலாம் இருக்குமோ அப்படின்னு கூட நம்ம நினைச்சு பார்க்க முடியாத ஒரு காலங்களை, ஒரு காரியங்களை தேவன் வைத்திருக்கிறார். இதற்கு வேதத்தின் அடிப்படையில் அந்த தேவனுடைய வார்த்தையிலிருந்து ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு வாசித்து அதனுடைய அர்த்தத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசி எழுதின புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் என்ன சொல்லுகிறது? இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறிவீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய சிந்தனை மனிதனுடைய சிந்தனைக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட செய்கைகளை செய்கிறவர் தான் தெய்வம். அந்த தெய்வம் யார் என்று சொன்னால் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சிருஷ்டிகராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு வனாந்தரம் போல வாழ்க்கையில இனி அடுத்த கட்டம் என்ன செய்வது என்று தெரியாமல் வழி இல்லாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களை பார்த்துதான் என் ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், உங்களுடைய வனாந்தரத்துல ஒரு வழியை உண்டு பண்ணி அந்த வழியில உங்களை நடக்க பண்ணுவார். அந்த வழியில் இருக்கிற மகிழ்ச்சியினால் உங்களை களிகூர பண்ணுவார் என்று இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன். உலகத்தில் இருக்கிற கவலைகள், வருத்தங்கள், சஞ்சலங்கள் அத்தனையும் மறந்துவிட்டு தேவன் நிச்சயமாய் எனக்கு ஒரு வழியை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார், எனக்கு ஒரு போக்கை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். நிச்சயமா அது என்னுடைய வாழ்க்கையில நான் போக வேண்டிய பாதையில தடையா இருக்காது, அத்தனையும் நான் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் அது ஒரு பெரும் பாதையாக இருக்கும். இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், இயேசுவாகிய வழிக்குள் வாருங்கள். வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் ஒரு வயல்வெளியாய் மாற்ற தேவனால் முடியும். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். சர்வவல்லமையுள்ள தேவனே, இந்த வார்த்தையை கேட்டு விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்காக உம்மை துதிக்கிறேன். இந்த வார்த்தையை நீர் ஆதீனங்களில் ஏற்படுத்தின வார்த்தை என்று விசுவாசிக்கிறேன். ஏசப்பா, யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில வனாந்தரங்கள் மாறட்டும், வறண்டு போயிருக்கிற காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் வயல்வெளியாய் மாறட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். நீர் அப்படியே செய்ய போகிறதற்காய் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.